ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கனி வகையை வந்து தங்களுடைய தினசரி உணவில் ஒரு ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ளணும். அதாவது நம்ம சாதாரணமாக எடுத்தோம்னா மூன்று வேளை சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு சாப்பிட்றோம். மாலையில் சிலர் சிற்றுண்டியாக சாப்பிட்றோம். இந்த மூணு வகை வேளை சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஏதாவது ஒரு வேளையில் ஒரு போர்ஷன், பாதி உணவு வந்து பழங்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நமக்கு தினசரி இது வந்து குழந்தை பருவம் முதல் வயதோ வயோதிகம் வரைக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் இருக்கும் பொழுது பல நோய்கள் நமக்கு வராமல் தடுக்க முடியும். இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறோன்னா திரும்ப திரும்ப prevention is better than cure அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நோய் வராமல் தடுப்பதற்கு தான் அத்தனை முயற்சிகளும் இருக்குது. நவீன விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வந்து தடுப்பூசிகளையும் வேக்சின்ஸையும் சொல்லி நோய்களை ஒவ்வொரு நாயாக தடுக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்துட்டு வருதோ, கனிகள் வந்து அது மாதிரி வயோதிகத்தில் வரக்கூடிய பல்வேறு நோய்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் உடையது.